அதே இப்போ லைவ் போடுறீங்களா? லைவ் போடும்போது அப்படியே நம்ம ஆள் இல்லைனாக்கா ஒரே ஒரு ஃபோட்டோ வந்துடுது. லைவ் மட்டும் ஓடிட்டு இருக்குது, அதில் ஃபோட்டோ மட்டும் வருது, நம்ம இல்லைனாலும் பரவாயில்லன்னு. அது எப்படி நம்ம வைக்கிறது? ஏன்னா வீட்டில் வந்து நம்ம சைலண்டில் லைவ்லாம் போடணுன்னாக்கா வீட்டில் அது எப்படி போடுறதுன்னு தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவுக்கு ஒரு லைவ் போடுறது ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. சுற்றி கோயில், எல்லா கோயிலும் எப்போ வேணாலும் பாட்டு போட்டு விட்டுறாங்க. இந்த இப்போ இந்தாண்ட வந்து மாதா கோயிலில் ஒரு பாட்டு போட்டு விட்டாங்க, சிவன் கோயில், அங்காளம்மன் கோயில், அந்தாண்ட காளியம்மன் கோயில், ஏகப்பட்ட கோயில் இருக்குது. எல்லாமே சாயந்தர நேரத்தில் பாட்டு போட்டுருவாங்க. அதனால் வந்து சைலண்ட் லைவ் போடணும். அதனால் வந்து என்ன பண்ணுறது, கமாண்டு வந்து நான் வேறு செல்லேருந்து படிச்சிருவேன். அதில் வந்து என்னோட ஃபோட்டோ உன்னோட சின்னதாக ரவுண்டாக வந்து நடுப்புற ஃபோட்டோ வரும். அது உங்களோட வீடியோவில் வந்து ஒரு நாள் லைவில் பார்த்தேன். நீங்கள் இல்லை, உங்கள் ஃபோட்டோ மட்டும் இருந்துச்சு. இல்லை வேறு இடத்துக்கு கோயிலுக்கு போன இடத்துல, இல்லை ஒரு ஃபங்க்ஷன் போன இடத்துலலாம் அது வந்து வீடியோவாக வருது. அது சம்மந்தமாக அது எப்படி போடுறது, நம்ம ஆள் இல்லைனாலும் லைவில் வந்து அதுமாரி படம் காட்டுறது எப்படி, அதுக்கு நான் கேட்கலான்ட்டு தான் ஃபோன் அடிக்க சொன்னேன். வேறு ஒன்றும் இல்லை, அது டவுட்டு கேட்கணும். நம்ம சைலண்ட் லைவ் போடும்போது. அப்படியா? அது அப்படிங்களா? அதான் பார்க்க மாட்டான், வந்து எட்டி பார்க்கறதா போவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதோட மெத்தடத்தில் நம்ம நேரடியாக எல்லா நேரமும் இருக்க முடியாது. வீட்டில் போனாக்கா ஒரே சத்தமாக பாட்டு சத்தம், ரேடியோ சத்தம்லாம் கேட்குது. அதனால் ஒரு சைலண்ட் லைவ் வந்து எப்படி போடுறது, அந்த நம்மளோட ஃபோட்டோ வர வச்சு, இல்லை வேறு ஃபங்க்ஷனுக்கு போன வீடியோலாம் இதில் வந்து கலந்து போட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் லைவ் போட்டே ஓடிட்டு இருக்கு நேர லைவ். அந்த டவுட்டுக்காக தான் சிஸ்டர். சைலண்ட் லைவ் போட்டால் வியூஸ் போகாதண்ணா. Okay sister, okay okay. ஒரு டவுட்டுக்கு தான் கேட்டேன். அண்ணன் எப்படி இருக்காங்களா? நல்லா இருக்காங்களா சிஸ்டர்? எப்படி டியூட்டியில் இருக்காங்களா? அந்த போட்டா வச்சாலும் ஆமாம் ஆமாம், நம்ம பேசணும் தான் சிஸ்டர். இப்போ நம்ம வந்து பேசுகிறோம், இருந்தாலும் கொஞ்சம் வந்து நம்ம வேறு செல்லேருந்து பேசிக்கலாம். நம்ம பேசுகிறது வந்து மெசேஜ் வரும். அந்த இடத்துல சத்தம் கேட்கறது இல்லை, அதுக்கு பதிலாக நம்மளை காமிக்காமல் அந்த ஃபோட்டோ வந்து வரும். இல்லை வேறு வேறு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம லைவில் போட்டிருக்கீங்க பாருங்கள், அது எப்படி போடுறது, அதுக்காக தான் கேட்டேன். அந்த ஃபோட்டோ வச்சாலும் நாம் கொஞ்ச நேரம் பேசணும் அண்ணா. ஓகே ஓகே சிஸ்டர், ஓகே, பேசணும் தான்.
ஐயா புதாருக்குள்ள என்ன பண்ணுறீங்க? உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன், லைவ் போட்டிருக்கேன், உங்களோட பேச போகிறேன். ஐயா நீங்கள் எப்படி இருக்கீங்க? அஜய், நேற்று லைவ் போடல, முந்தா நாள் வந்தீங்க. நல்லா இருக்கிறேன் நான், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? 5 ஆப்ஷன் என்னன்னு பாருங்க. 5 ஆப்ஷன் என்னன்னு பாருங்க. ஆ okay sister, okay. 5 option என்னன்னு பாருங்க அப்படின்றீங்களா? ஓகே.